வணக்கம் சுஜித்.
வணக்கம் நரசன்.
இசை எங்கிருந்து வருகிறது? இன்றைக்கு இதைத்தான் கதைக்க வேண்டியிருக்கிறது. நீண்ட காலமா இந்த பிரச்சனை.
இசை பெருசா மொழி பெருசா?
மொழி பெருசு.
அதான்
அது இன்றைக்கு இருக்க டாபிக். நீண்ட காலமா இந்த பிரச்சனை, இளையராஜா மேல என்ன இசையை பற்றி ஒரு பிரச்சனை வந்தாலும் இளையராஜா பஞ்சு கடிச்சு வைக்கிறது, இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இளையராஜா வர்சஸ் ரகுமான், இளையராஜா வர்சஸ் அனிருத், இளையராஜா வர்சஸ் இன்றைக்கு வைரமுத்து, இப்படி பல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை, இன்றைக்கு பேசு பொருளா வந்திருக்கிற பிரச்சனை வந்து இந்த மொழி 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 முக்கியமா இசை முக்கியமா, மொழிதான் முக்கியம், மொழியாலான் பாட்டு உருவாகுது என்ற மாதிரியான பிரச்சனை வந்து வைரமுத்து கிளப்பி விட்டுருக்கார். இப்ப இளையராஜா அதுக்கு முதலே பதில் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த பிரச்சனைக்கு. ஒரு பாட்டு எப்படி உருவாகுதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஓரளவுக்கு. அதுக்கு வரிகள் வேணும், முக்கியமா இசை வேணும், அதை அப்புறம் ஒரு பின்னணி பாடகர் பாட வேணும், இதெல்லாம் இருக்குது. ஆனாலும் எது முக்கியம் என்றாதான் ரெண்டே கேள்வி.
இல்லை, அப்போ இதுக்கு நீங்கள் உண்மையாக ஒரு மியூசிக்கில் ஒரு பெரிய ஒரு ஆளை கூப்பிட்டு கேட்டுக்கோணும், என்ன கூப்பிட்டுக்கிறீங்களா? அது மற்ற இன்னொன்றுக்கு நான் வந்து எழுதுறது ஓகே, ஏன்னா திருப்பி அழிச்சு அழிச்சு எழுதலாம் பிள்ளை விட்டா. இப்போ கதைக்கிற பிள்ளையா காய்ச்சா அந்த இவன் அண்ணன் முன்னுக்கு பார்க்குறாங்கலாம் இருக்கான், பயமாக இருக்குது ஸ்டுடியோக்குள்ளே. அப்போ பிரதானமாக அந்த அவர் கதைச்ச கதைக்கு வந்தாலே அந்த ஆள் என்ன சொல்லுதுண்டா, அந்த ஆள் சொல்லுவாங்க திரு வைரமுத்துன்னாங்க. அவன் மொழி முக்கியமான, ஏன் மொழின்னு கேட்குறேன்னு எனக்கு விளங்கி முதலாவது வரின்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவர் மொழின்னு ஒரு தமிழ் மொழின்னு வந்தால் நான் சப்போர்ட் கிடைக்கும்னு கதைக்கிற விளங்கியில மொழின்னு அப்படி காய்ச்சாலே அது பிள்ளைன்னு நான் பார்க்கணுன்னா அந்த என்ன சொல்கிறோம், சீரியஸாக போகாமல் ஒரு நோமலாக போகிறேன்னு சொன்னால், சாதாரணமாக போகிறேன்னா, இப்போ நாங்கள் வந்து ஒரு பாட்டு, என்ன பாட்டு, ஒரு ஹிந்தி பாட்டு, தும் பாஸ் ஆயே யூ முஸ்குராயே தும்னே ந ஜானே கியா சப்னே திகாயே ஆப் தோ மேரா தில், இதை நாங்கள் படிக்கிறோம். இந்த 25 வருஷமாக படிக்கிறோம், எனக்கு தெரியும். அது என்ன மண்ணுன்ட்டு எனக்கு தெரியும். ஆனால் படிக்கிறோம். கடைசியாக குச்சு குச்சு கோத்தா என்று வரும். ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது. பங்கரான்ற ஒரு பாட்டு வந்துச்சு 94ல். அங்கோடி நாலு விஷிக்கு மீட்டா ஆய் ஆயே அங்கோடி நாலு விஷி லம்பாலா கினா கிசே நூ ஜாவே கொடி நாலு விஷிக்கு மீட்டா புரோட்டா ஹோட்டலாக ஆடிச்சுனா. இன்றைக்கு வரைக்கும் எங்களுக்கு மியூசிக் தெரியாது. நாங்கள் எங்களுக்கு கிட்ட வரைக்கும் கோடி நாலு முட்டா போட்டுச்சா இப்படி கூட எழுதி படிச்சோம். இப்போ பாயிண்ட் என்னன்னு சொன்னால், இப்போ லிரிக்ஸ் முக்கியம். லிரிக்ஸ் வந்து லிரிக், இப்போ நான் ஒரு லிரிசிஸ்ட், 80 பாட்டுக்கிட்ட எழுதிக்கிறேன். அப்போ அதன்படி எனக்கு இதே மாதிரி ஒரு இது வேறு. நான் ஒரு மியூசிஷியன்ட்ட கொடுத்து பாட்டு எழுதிக்குள்ள பாட்டு ஃபேமஸ் ஆயினா இது எந்த பங்கும் இருக்கு எனக்கு. அப்போ ஒரு எந்த பங்கால தான் இது வருதுன்றதுக்கு இந்த மனம் துடிக்கும். அதான் இப்போ வைரமுத்துல பிரச்சனை எந்த பார்வையில். ஆனால் இப்போ இது இந்த ஒரு பாட்டுன்னு வரைக்குள்ள இப்போ ஒரு கனடாவில் இப்போ இவரே சொல்லிக்கிறானே, இப்போ இளையராஜா நீங்கள் வந்து சொன்ன மாதிரி வந்து நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கள் நான் தூங்க மாட்டேன், அதெல்லாம் வந்து மியூசிக்கில் அவருக்கு நான் உன்னை இன்றைக்கெல்லாம் அது வருது. அதுக்கு ரீசன் என்னன்னா மியூசிக்கில் இப்போ சரிகம பதவி இருக்குது, ஏழு ஸ்வரம், நடுவில் கருப்பு கட்டை ஏற்றினா 12 ஸ்வரம்னு வைங்க. அப்போ அது வந்து இப்படி ஏறி ஏறி கொண்டு போகுது. ச ரி க ம ப ச ரி க ம ப த நி சா அங்கே போய் நிற்க அடுத்த சேவை வருதுண்டா. இந்த எழுத்துன்றது நீங்க ஒரு பேரை இப்போ கண்மணி என்று ஒன்று சொல்றீங்கன்னா கண்மணி என்றது இப்படித்தான் இருக்கு, ஃப்ளாட்டாக இருக்கு.
ஃப்ளட்டாக இருக்கு,
இப்போ இதே கண்மணியை நீங்கள் மியூசிக்கில் போட்டீங்கன்னா, இப்போ ரெண்டு மூணு பாட்டு சொல்கிறேன்னா, இப்போ கண்மணி அன்போட தானா அதில் வருது, கண்மணி நீ வரக்கா அப்படி வருது, கண்மணி அது என்ன அல்லது கண்மணியே ஹைக்கு போகுது, எல்லாம் ஏறுது இறங்குது.
அது வேற கண்மணி. அவங்க போகுது.
எடுத்து விட்டீங்கன்னா கண்மணின்னு வருது.
கண்மணி தான்.
அதுதான் வைரமுத்து, ரைட்? அவனை தான் லிரிக்ஸ் ஃப்ளாட்.
ஃப்ளட்.
அப்போ நீங்கள் வந்து ஒரு நாளும் அந்த மேலே வருதுன்னு நீங்கள் கதைக்கல. அதை எப்படி கதைக்கணும்னா இசையை பாடுற தோல் ஏறியது ஒன்று நான் தான் உயரம் பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் வைரமுத்து கதைக்கிறேன். வைரமுத்து அது இன்னொன்று, அந்த இன்னொரு விஷயம் வந்து அந்த இடத்துல கதைக்கல அவர் இப்பொழுது பலருக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு வந்து அவர் போடுறார். இப்போ இல்லை, முதல் சண்டை பிடிக்கலையே அங்கதான் சந்தேகம், 30 வருஷத்துக்கு முதல் சண்டை பிடிக்கலையே அங்கதான் அது தொடங்குது.
அங்கதான் தொடங்குது.
கிட்டத்தட்ட நான் பெருசா நீ பெருசான்றதெல்லாம் தொடங்குது. இப்போ அவர் காய்ச்சதுக்கு ஒன்று வந்து இப்போ அந்த சோசியல் மீடியால வந்து ஒன்று இருக்குது தானே, அது கண்ட்ரவர்ஷியலாக ஏதாவது ஒன்றை கதைக்கோணும், காய்ச்சோன்னு 4 பேர் கதைப்பான என்ன மறந்துட்டாங்கன்ற சில நேரங்களில். அப்புறம் பெரிய அப்போ நோவலாக ஒன்று இருக்குது.
இப்ப மார்க்கெட்டும் இல்ல ஆள்.
இப்போ வெங்கடாக்களை பார்த்தீங்கன்னா தமிழ். இப்போ இந்த ஜல்லிக்கட்டு நேரத்தில் ஒரு அக்கா வந்து ஏதோ தாண்டெல்லாம் செய்தா, அப்புறம் பேர் மறந்துட்டேன் நான். அப்புறம் தான் இப்போ இதுக்கு வந்துட்டா ஜூலி ஜூலி விஜய் டிவிக்கெல்லாம் கொஞ்சம் நாள் நின்றுட்டா.
ஜூலி. எப்படி ஜூலின்னு வேற மறந்துட்டீங்களா?
ஓ அப்போ அதுக்குள்ள வந்துட்டு அவர் திறமையான ஆளாக இருந்தால் இன்றைக்கு அவர் பெரிய தமிழ் இதாக அதுக்குள்ளே வந்திருப்பா அரசியலுக்குள்ள என்னத்துக்கோ. அவக்கு அந்த பக்கம் தெரியாதபடியா அவ காணா போயிட்டா.
ம்
அப்போ இந்த தமிழை வச்சு உள்ளுக்குள்ளே வர்றது ஒரு ஸ்டைல்.
ம்
அது மாதிரி நாங்கள் தொடர்ந்து நிற்கணும், எங்களை விடாமல் விட்டோம்னா இடைக்குள்ள இருக்கும் அப்படி ஏதாவது கதைக்கணும்.
ம் ம்
அப்போ வைரமுத்து இடைக்குள்ள ஒன்று கதைச்சிருப்பார். அல்லது இன்னொன்று இருக்குது, அந்த நிகழ்வை நீங்கள் வெளி 4 பேர் என்ன சொல்லுவாங்க, கொண்டன்ட் ஒன்று தேவை, கொண்டன்ட்டை தந்துட்டாண்டாப்பான்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவர் கதைச்சிருக்கலாம்.
ம் ம்
அதாவது எல்லாம் சேர்த்து வச்சு எல்லாம் போத்து ஒரு கலை கொண்டு கலக்கி போட்டு அடிக்கலாம்னு சொல்லி அவர் அடிச்சிருக்கலாம்.
ம்
மற்றபடி அவர் சொன்ன மாதிரி அதில் வேறு இதெல்லாம் மணி லட்டை கொண்டு வாமோ ஏதோ ஒன்றெல்லாம் அவர் தனக்கு பார்க்க சிரிப்பாக தான் இருந்துச்சு. இவ்வளவுக்கு கீழே நீங்கள் போகணுமான்னு கடைசியில் அப்படி மாதிரியே இப்போ என்ன சொல்றாங்க, நல்ல உச்சம் பாட்டுகள்லாம் அந்த காலத்துல நாங்கெல்லாம் வந்து பயங்கர ஃபேன்ஸ் அந்த ஆள்கிட்ட.
கீழே. ஆ. ம்
இப்போ என்ன சங்கமம் நினைக்கிறோம், பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் பஞ்சவர்ண பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு அஜா கஜாக்கா இப்படியே தெரிஞ்ச நாங்கள் 7 வருஷம் படிக்கிற டைமில் அவ்வளத்துக்கு வெள்ள இந்த வாய்மொழியும் எந்த தாய்மொழியும் என்ன வழிய பாட்டு ஏகப்பட்ட பாட்டு வைரமுத்து ஃபேன் தான்.
ம் ம் ம்
ஆனால் கொண்டு போயிட்டு மியூசிக்கோட அதை கனெக்ட் பண்ணி அதுக்கு மேலே அது சில நேரங்களில் போகுது. அது ஏன் அந்த அந்த கதையில் என்ன வருதுன்னா, இப்போ லிரிக்ஸை மேலே சொல்லணும் அவர், அதுக்காக அதுவும் போகிறது இதுவும் போகிறது என்று சொல்லி அவர் அந்த சமாளித்து கொண்டு இருக்கிறார்.
ம் ம் ம்
பட் அந்த பேர் வைக்கிறத பற்றி ஒன்று சொல்றார். அவனுக்கு மோகன் பேர், இதுக்கு மோகன் பேருன்னா பேருன்றது ஒரு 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 அந்த பிட் அதுக்கு நீ லிரிசிஸ் தேவையில்லை தானே, அதை ஆரம்பிச்சுட்டு ரகுமானம் ஒரு டிக்கி டிக்கின்னு ஒரு பேரை வச்சு போட்டு போகலாம் தானே.
தேவை. ம்
அதோட அப்படியே லைட்டாக ரகுமானையும் லைட்டாக கொண்டு வர சின்ன சின்ன ஆசையும் உதாரணத்துக்கு இருக்கிறார்.
ம்
யாரும் போயிட்டு அந்த பாடலை என்று பாட சொல்லுங்கன்னு கேட்க மாட்டாங்க.
ம்
அவடத்துக்கு அந்த இறங்குது. ஏன்னா எனக்கு அவடத்துக்கு அது கீழே போகணுமான்னு தெரியும். அந்த பாட்டு விருது பெற்ற பாட்டு, சின்ன சின்ன ஆசை வந்து தேசிய விருது பெற்ற பாட்டு, ராவண முதல் பாட்டு மின்மினி தேசிய விருது.
ம் சின்ன சின்ன ஆ
இதை கொண்டு வந்து அதையும் அப்படியே வளைச்சு அந்த வேற பாட்டை சொல்லிக்கலாம், அதையும் அதுக்கு உண்டார்.
ம்
உண்மையை சொன்னால் சின்ன சின்ன ஆசைக்கு போல வேற ஏதாவது ஆசைனாலும் பாட்டு வந்திருக்கும்.
ம் ம்
அது ஒரு பெரிய சீரியஸான இப்போ வைரமுத்து வெளியின பாடல்கள் அவ்வளோ சிறந்த பாடல்கள் எல்லாம் இருக்கு இல்லைன்னு.
ம்
அப்படியான பாட சின்ன சின்ன பாசையில் லிரிக்ஸ் வந்து என்ன ஆற்றில் மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசைன்னா அது சம்பவங்கள் தான் சொல்லி கொண்டு போகுது.
ம் ம்
அப்போ அது ஒரு பெரிய ஒரு சிறந்த அவருடைய ஃபுல் புலமையை பற்ற பாட்டு இல்லை. ஆனால் அவர் அதில் அந்த இடத்துல அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னால், அவருக்கு அந்த ரகுமானையும் லைட்டாக நான் ஞானியை பற்றியும் இல்லை, நான் இங்கே புயலையும் பற்றி லைட்டாக தட்டி கொண்டு போகணும்னு அவர் சொல்றார்.
ம் இங்கே தட்டிக்கணும் கோத்து விடுறேன்,
கோத்து விடுறாரா அல்லது தன்னை அங்கே கொண்டு போய் வைக்க நினைக்கிறாரான்னு எனக்கு தெரியல.
அங்கே கொண்டு வைக்கிறேன்.
பட்
இல்லை, இந்த வைரமுத்து இளையராஜா பிரச்சனைன்றது இந்த வந்த பிறகும் கூட இதுல இளையராஜா வைரமுத்துன்ற அரசியல், இளையராஜன் அரசியல், இதை வச்சும் இதுக்குள்ள நிறைய சண்டைகள் இதெல்லாம் போய்கொண்டிருக்குது ஒரு பக்கம். அதனால வைரமுத்துவ என்ன சொல்றது, ஒரு திமுக சார்ந்த தரப்பு வைரமுத்துவ ஆதரிக்கிறதும், இவர் பாஜக ஆதரவா இருக்கு, அதனால இளையராஜாவை தாக்குறன்றது விஷயங்களும் அது நடந்து கொண்டிருக்கு.
ஆதரிக்குது.
அது ஒரு வேற பிரச்சனை. ஆனா இந்த மியூசிக் அதான் இசை எங்கிருந்து வருகிற பிரச்சனையில இப்ப இளையராஜா சிறந்தவரா மற்ற இசையமைப்பாளர்கள் சிறந்தவர்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. இளையராஜா மார்க்கெட்லேருந்து அவுட் ஆயிட்டார், அவருக்கு இசை தெரியான்னு சொல்லப்படுற, அவர் நெடுக ஒரு என்ன சொல்றது தட்டாங்குச்சியை வச்சு தட்டிக்கிட்டு இருக்காருன்ற விமர்சனங்களும் இருக்கு. ஆனா இதுக்குள்ள இப்ப ஒரு ஒரு உண்மையாவே தமிழ் இசைன்றது சொல்ல போனால் தென்னிந்தியாவில் இந்த தென்னிந்திய திரைப்படங்களுக்கு போய் முடங்கிட்டுது.
ம்
தமிழ் இசை உலகம்ன்றது தனியே இருந்திருந்தா பெருசா வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளையராஜா கூட இன்னும் பெருசா கூட வந்துருக்கலாம். வெறுமனவே இந்த என்ன சொல்றது திரை இசை பாடல்களுக்கு பாட்டு 5 பாட்டு 10 பாட்டு போடுறதோட இந்த கதை முடியுது. இன்றைக்கு பார்த்தா ஒரு பக்கம் இசை பாடல்கள்னு சொல்லப்படுறவங்க அழுதுட்டு இருக்காங்க.
இல்லை அதான் நீங்கள் சொல்ற
இன்றைக்கு படங்கள்ல பாட்டை குறைச்சிடுறானுங்க. முந்தி 6 பாட்டு இருந்தது, இன்றைக்கு அதுவும் இல்லை.
இப்போ அதுவும் இல்லை. ஆனால் அது ஒரு வகைக்கு நல்லா இல்லாமல் போச்சுருந்தேன்.
இல்ல
ஏன்னா அது வெளியில் வரணும். இப்போ ஆரம்ப காலத்தில் நான் நினைக்கிறேன் இந்த
இல்ல வெளியில வரும், அது வரத்தான் வேணும் இல்லையா?
வரத்தான் முறைக்கு அப்படி தான் வரணும். ஏனெண்டா இப்போ ஆரம்ப காலத்தில் அதுக்கு ஜிங்கிள்ஸ் இல்லை, மியூசிக்கல்ஸ் மாதிரி பாட்டும் இதுவும் சேர்ந்து சேர்ந்து வரும்.
மியூசிக்கல்ஸ்
இங்கிலீஷ் படங்களில் சில முந்தி வரும். அது மாதிரி தான் இதுவும் வந்து நாங்கள் நாடகமும் பாட்டு கூத்து இதோட வரைக்கல அப்படியே அதை ஃபாலோ பண்ணி அதை கொண்டு வந்திருப்பான்னு நான் நினைக்கிறது. உண்மையான சரியான இது தெரியலை எனக்கு, அப்படி தான் நான் அதை நினைக்கிறேன். இப்போ வெளிநாடுகளில் வந்து சினிமாக்குள்ள பாட்டு இல்லை, அது ஒரு தனி இண்டஸ்ட்ரி.
தனி தனி இண்டஸ்ட்ரி
அங்கே வந்து சினிமாக்குள்ள வந்துச்சு.
உள்ள விளையாண்டு இருக்கு.
அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரி சினிமாவுக்கு என்ன தேவையோ அதுக்குள்ள அந்த பாட்டுகள் அதுக்குள்ளே எழுதப்படுது.
இல்ல, பாட்டு தான் இசையன்றே நம்பிடுறானுங்க இல்லையா? அதல்ல பிரச்சனையா இருக்கு.
இல்லை, பேக்ரவுண்ட் மியூசிக்கே பாட்டை வெட்டி வெட்டி எல்லாம் போட வலிக்கிட்டாங்க.
அதான் இப்ப பேக்ரவுண்ட், இப்ப அதுதான் நான் கேட்க வந்தேன். உண்மையாவே இப்ப இந்த இசையண்டா இசையமைப்பாளர் நாங்க பேர்ல இருக்கிறாங்களா யாருன்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு வேற அனிருத்லேருந்து ரகுமான், இளையராஜா, இந்த தரப்பு, இந்த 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 ஒரு ஜெனரேஷன், MSV இந்த காலகட்டத்தை எடுத்துட்டு வந்தா இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்குல்ல, இளையராஜாவை தவிர வேறு யாருக்கு இதை யாருமே ஒழுங்கா ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் ஒரு படத்துக்கு போட்ட மாதிரி தெரியல.
இல்லை, அதுக்கு அது என்னத்தை இந்த சொசைட்டி என்னத்தை டிமாண்ட் பண்ணுறது ஒன்று இருக்கு.
ம்
இப்போ இளையராஜா காலத்தில் வந்து இளையராஜாவுக்கு முன்னால் இருந்தவர்களை பார்த்து இளையராஜா வர்றார். அப்போ இளையராஜா வந்து என்ன சொல்கிற, இப்போ இன்றைக்கு எத்தனை மியூசிக் டைரக்டர்ஸ் ப்ராப்பராக ட்ரெயின் மியூசிஷியன் தெரியாது. ஏன்னா இப்போ மியூசிக் நான் 3 பாட்டு மியூசிக் போட்டிருக்கேன், எனக்கு மியூசிக் தெரியாது.
ம் ம்
ஆனால் பாட்டு போட்டிருக்கேன். நான் இந்த பாட்டை பார்த்துட்டு இவர் மியூசிக் தெரியாத போட்டோன்னு உங்களுக்கு தெரிய போகல.
ம் ம்
இன்றைக்கு அவ்வளோத்துக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துச்சு. இப்போ தொழில்நுட்பம் வரைக்கும் இப்போ இன்றைக்கு சினிமா என்பது பிஸ்னஸ் தானே.
ம்
காசை திருப்பி எடுக்கக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்கா? நீங்கள் வாங்க.
ம்
உங்களுக்கு மியூசிக் தெரியணுமா தெரியாதான் இல்லை, நீங்கள் போடுற பாட்டு ஓடுமா, ஓடிச்சுன்னு சொன்னால் காசு வரும் அப்படின்னா வாங்கன்ற நிலையில் ஆக்கள் அப்படி தான் இன்றைக்கு இருக்கிற போய் ஆக்கள் மியூசிக்கை சீரியஸாக எடுத்து செய்யணும்ன்ற தேவையில்லை.
ஆ சார். ம் ம்
இப்போ ஒரு முறை கார்த்திக் ராஜாட்ட இளையராஜா கேட்டாராம், இவர் ஏதோ மியூசிக் படிக்க போறேன்னா இல்லை சம்திங் ஏதோ கேட்ட இடத்துல நீ பிரபலமாக போறியா இல்லை மியூசிக்கை படிக்க போறியா?
நீ பிரபலியமாக போறியா அல்லது
இவர் பிரபலமாக தான் இருப்போம், நான் படிக்க போறேன்னு சொன்னேன். இளையராஜா போய் பிரபலமான தான் லேசி அனுப்பி அந்த அளவு வேற ஒரு மென்டல் கண்டிஷன் ஆனால் அப்படிதான் நான் பேசலாம் பார்க்க.
ம் ம் ம்
அதனால அவர் கதை பேச்சு கணக்காக
எங்க வேறுபடுற இளையராஜா மற்ற இசையமைப்பாளர்?
இளையராஜா வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவில் பார்த்தீங்கன்னா இப்போ மியூசிக் எல்லாருக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்க, மெத்தா கூட இவருக்கு மியூசிக் தெரியும்.
ம்
இளையராஜாவால் வந்து அவர் மூளைக்கு ப்ரோசஸ் பண்ண முடியுது மியூசிக்கை.
ம்
ஷீட்டில் வந்து இப்போ சில பேர் ப்ளே பண்ணி யோசித்து இது பண்ணுவாங்க.
ம்
இளையராஜாவோட பியூட்டி என்னன்னு சொன்னால் அவரால் அவருக்கு நான் நினைக்கிற மாதிரி இருக்கு, அதான் அந்த மென்டல் கண்டிஷன் சொன்னாங்க. அவருக்கு வந்து இந்த கணக்கு மாதிரி இந்த மியூசிக்கை பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அப்போ அவர் உள்ளுக்குள்ளேயே வந்து
மெனக்கணக்கு போடுற மாதிரி மனதில்.
அவருக்கு வந்து சரிகமா பதனிச அந்த 7 இதுல அவர் சத்தம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன இப்போ எனக்கு தெரியும், ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார், நான் படிக்கிற ஸ்கூலில் படிக்கிறேன்னு. அவருக்கு நீங்கள் கீபோர்டில் அப்படி வாசிச்சிங்கன்னா அவர் கீயை சொல்லுவார். என்னோட பேண்டில் இருந்தவர், அவர் ரெக்கார்டிங் ப்ளே பண்ணுறார், நாங்கள் ட்ரம்பட் ப்ளே பண்ணோம்.
ம்
ஆனால் அப்போ அவர் வந்து இப்போ அமத்தா டி சின்னு அவரே சொன்னாங்க, அமத்தான் அவர் சொல்லுவார். அப்போ இளையராஜா அங்கே இருப்பார்னு யோசிங்க.
ம் ம்
அப்போ இளையராஜாவால் அந்த கணக்கு பார்க்க முடியும், கணக்கு மாதிரி.
ம்
மாதிரி ஒரு கட்டத்தில் என்ன ஒரு முறை வந்து இசை ஞானி ஏதோ ஒன்று சொன்ன இடத்துல யங்கா இருக்கீங்களா, இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டார், பேசாமல் இருந்துட்டு வர இளையராஜா.
ம் ம்
அப்போ யங்கா இருக்கீங்களா அவர் சொல்லுவார், இசை என்பது ஞானம் இல்லை, அது ஒரு தந்திரம் தான். இந்த தந்திரம் தான்ன்றதெல்லாம் அவர் அந்த விஷயத்துக்கு தான் கணக்கு மாதிரி தான் அவர் பார்க்குறார்.
ம் ம்
அப்போ கணக்கில் அவர் பயங்கர சோகமாக இருக்கிறார்.
ம்
அதே நேரத்தில் இசையிலையும் அவருக்கு அந்த சத்தங்கள் அதுகளெல்லாம் அவரால் விளங்கி கொள்ள முடியக்குள்ள அவருக்கு அது தலைக்குள்ளேயே வச்சு இசையை ப்ராசஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் ப்ராசஸ் பண்ணுறேன்.
ஏன்னா அவர் எங்கேயோ இடத்துல சொல்லிக்க தனக்கு 6 விதமான மியூசிக் வரும், அதைத்தான் நான் இதெல்லாம் உண்மையாக போய் அவர் சொல்கிறது எனக்கு தெரியாது, பட் அப்படி அவர் சொல்கிறார்.
ம்
ஆனால் ஒரு விஷயம் உண்மை என்னன்னு சொன்னால், அவர் ஷீட்டில் எழுதினதா அவர் திருப்பி கரெக்ட் பண்ணுறேன்றாங்க. அது ஒரு 2-3 இடத்துல நான் இன்டர்வியூஸில் வெள்ளை ஆக்கள் எல்லாம் வெள்ளைக்கு நான் அதை அவன் நினச்சேன்.
ம்
அப்போ அவருக்கு வந்து அந்த அதால் தான் அவரை இசை ஞானின்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ எல்லாம் வந்து இப்போ என்ன அவமாண்ட காலத்தில் கூட அந்த டைமில் நாங்கள் என்ன எங்களை 20 வயசு இருக்கிற காலத்துலேயே கம்ப்ளைண்ட் பேப்பரில் பார்த்த அளவுக்கு நிறைய நாட்கள் எடுக்கிறார் அவமானம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவரோட ப்ராசஸ் வந்து வேறு மாதிரி, அவர் போட்டு ஏதோ ஏதோ அவர் வேறு ஒரு ப்ராசஸுக்குள்ளால போய் டைம் எடுத்து தான் அதை செய்கிறார்.
ம் ம் ம்
இளையராஜா வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா அதில் வச்சு கரணை ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி பார்த்து, ஆனால் அப்படி தான் அந்த டைமும் இருந்தது.
எழுதி போட்டு ம்
இளையராஜா சரியான வேகமாக பின்னணி இசையும் அப்படி பாட்டும் அப்படி, பாட்டு ஈஸியாக போட்டுடலாம்.
ம்
பாட்டு இது மெலடி, இது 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 சரணம், இது பல்லவின்னா சரணத்துக்கு அடுத்த சரணம் இதுவும் ஒன்று தான் வரப்போகுது.
இதான் சுச்சுவேஷன் சொன்னேன். ஆ
ஆனால் இன்டர்லூட் ப்ரீலூட் நடக்கும், முன்னுக்கு வர ப்ரீலூட், நடுவில் வர இன்டர்லூட், அதே மாதிரி 2 இன்டர்லூட் வரும். அதை கூட அவர் மாற்றிடுவார் சில நேரத்தில். இதை விட அது வித்தியாசம். இப்போ கிட்டத்தட்ட ரெண்டும் உண்டாக்கி இப்போ இந்த காலங்கள் மாறிக்கல வரானு.
ம்
அப்போ அவருக்கு வந்து எல்லாம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ப்ரோசஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. மற்றது அந்த டைமில் இப்போ தொடர்ந்து அவர் எது போட்டாலும் சரியாக வந்து கொண்டிருக்கிறபடியாக பல விஷயங்களை முயற்சி செஞ்சு கொண்டு இருப்பாரு. நான் பர்சனலாக நினைக்கிறேன், இப்படி போகலாம் அப்படி போகலாம்னு நிறைய நினைச்சு.
ம்
ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ நீங்கள் ஒரு மியூசிக்கை போடைகளை இது வந்துட்டு இருந்தா ஓகே இந்த ஃபார்முலா வச்சிருப்போம் சேஃப், என்ன பிஸ்னஸ் பிறகு வேற ஒன்றை போட்டு போய் சறுக்கிட்டுண்டா இது அப்போ இதுதான் மக்களுக்கு பிடிக்கும், இந்த லைன்லேயே போக முடியும் யோசிப்போம்.
ம் ம்
இளையராஜா வந்து நான் தான் இசை கடவுள்னு மாதிரி அவர் இருந்து வரப்ப அப்போ நான் போகிறதெல்லாம் சரியாக தான் இருக்கும்.
ம்
அவர் இப்போ அவர் அப்படி தான் இருப்பார் நினைக்கிறேன்.
அப்படிதான் இருக்கு.
அவர் மைண்ட் செட் அப்படி தான், நான் இல்லை என்றால் 50 வருஷமாக இசை எங்கேயோ இருக்கும் அந்த அப்படி தான் கதை.
ஈஸியாக.
பட் அப்போ அவர் அதனால நிறைய விஷயங்களை இப்போ அவரோட பாட்டு நிறைய வெரைட்டியாக இருக்கும்.
ம்
இப்போ நாங்கள் அந்த என்ன ஒரு சர்டன் ஏஜுக்கு பிறகு தான் இளையராஜா கூட கேட்குறது. யங்காக இருக்கைக்குள்ள டக்குண்டு என்ன ஒரு கொஞ்சம் காலப்படி என்ன ஒரே மாதிரி இருக்குது பாட்டுன்னு டக்குன்னு வேறு எங்கேயாவது மாற வழி.
ம்
இப்போ திருப்பி எடுத்து கேட்கல அது மியூசிக் ஓரளவுக்கு தெரிஞ்சு கேட்கக்குள்ள எவ்வளோ வந்தாலும் செய்திருக்குன்னு சொல்லுவேன்.
ம் தெரிஞ்ச
இத்தனைக்கும் மியூசிக் பர்சனலாக தெரியாது. பர்சனலாக சொல்லுவார், கர்நாடக சங்கீதமாக ராகங்களாக தெரிஞ்சவங்க.
கனடா சங்கீதத்தை.
இப்போ சில குரூப்ஸ் நான் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கேன், இந்த இடத்துல இவர் வந்து மிருதங்கங்களை இப்படி பாய்ச்சிக்கிறாரு ஒவ்வொரு பாட்டுக்கும், ஃப்ளூட்டை இந்தந்த இடத்துக்கு பாய்ச்சிக்கிறார், சம்மந்தம் இல்லாமல் இப்படி போட்டுருக்கார்.
ம் ம் ம்
அன்றைக்கு ஒரு பாட்டு ஆரந்தாள்கிட்ட பேர் ஷோன் ரோல்டர்னு நினைக்கிறேன், அவர் தான் காய்ச்சி நினைக்கிறேன். அந்த பொன்மாலை பொழுதை பற்றி காய்க்கும் போது அந்த நா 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 அது அந்த அப்படியே மேலே ஏறி இறங்குற மாதிரி, ஏன்னா அது சன்செட்டை பற்றிய பாட்டு இதுன்னு சொல்லி பொன்மாலை பொழுது சூரியன் இறங்கு, அப்போ அவர் அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்காரு.
பொன்மாலை பொழுது.
அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து அன்னக்கிளி நினைக்கிறேன், அன்னக்கிளியில் வந்து ஒரு பாட்டு, அன்னக்கிளி பாட்டில் சரணத்துக்கு முதல் வந்து இந்த ப்ரீ இன்டர்வியூ வரைக்கும் லலலன, லலலன அப்படி சத்தம் கொண்டு வர்ற மாதிரி இருக்குமா. ஆனால் அங்கால அந்த ஆற பெட்டியோ அந்த நதியோரம் தனன அந்த துண்டர் இருக்கும். அதுக்கு முன்னுக்கு அவர் செட்டப் பண்ணணும்.
ஆ ம்
அப்படி அவர் நிறைய விஷயங்களை செய்து இப்போ தெரியுது. இப்போ அதுகள் இருக்கிறது புரிய வேண்டாம், இப்போ அது தேவையில்லை.
தேவையில்லை.
உங்களுக்கு எது தேவையோ அதை நாங்கள் போட்டால் காணணும் மாதிரி. பட் இப்போ சாம்பிள்ஸ் வந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஃபோட்டோ, இப்போ ஒரு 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 மேகசினில் ஒரு ஃபோட்டோ போட போகிறீங்கன்னா முதல் வந்து ஒரு மாடலை கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்து போகிறது.
ம் ம்
இப்போ வந்து நீங்கள் ஷட்டர் ஸ்டோக்கோ ஐ ஸ்டோக்கோ எங்கேயோ போய் எடுக்கிறது. இப்போ அடுத்த மாதிரி ஏஐல நீங்கள் எழுதலாம், எனக்கு இப்படி ஒரு பொடியன் வந்து காய்ச்சட்டியோட நிற்கிறார், அவர் ஒரு வெள்ளைக்காரனா அது தரு.
ம்.
அப்படி வரைக்குள்ள நான் மெட்டர் பற்றி திங்க் பண்ண மாட்டேன், கரண்ட் போட்டுட்டு அடிச்சு.
ஆனா இதுல கிரியேட்டிவிட்டி இருக்காது இல்லையா?
ஓ அதான் அது வந்து இப்போ ஏஐக்குள்ளே இருக்கிறபடியா நானே இந்த டைமை ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், இந்த வேஸ்ட் பண்ண போகிறோம்.
ம் ம் ம்
அப்படி ஒரு உலகம் வந்துட்டு. ஸோ அந்த அந்த காலத்தையும் இதையும் ஒப்பிடலுமான்னு தெரியும். ஏன்னா இனி இதுதான் நார்மல் ஆயினா
ம்
அந்த பக்கம் யாரும் போக போகிறல. என்னத்துக்கு அவ்வளோ டைமை வேஸ்ட் பண்ணா? என்ன போட்டியான உலகம், அதாவது சினிமாவை பொறுத்தவரையில் போட்டியான உலகம்.
ம் ம்.
அப்போ அந்த போட்டியான உலகம்
ஆனா அதுல ஒரு யூனிக்னஸ் இருக்காது, அதுல ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்காது, எதுவுமே இருக்காது இல்லையா?
அதை பற்றி யார் அக்கறை போகிறது?
ம்
நீங்கள் மெக்டொனால்ட்ஸாக சாதாரண கிடையாது, சாப்பாடு பிஸ்னஸ் நடக்கும், மெக்டொனால்ட்ஸ் தான் நடக்க போகுது, இன்ஸ்டன்ட் ஃபுட் தான் நடக்கும்.
ம் ம்
அதே மாதிரி தான் இப்போ எல்லாமே மாறி கொண்டு வருது.
ம்
மற்றது வந்து குறுகி கொண்டு போகும். அதுக்கு தான் இந்த அரசாங்கங்கள் இதில் வந்து அந்த என்ன சொல்கிறோம், அந்த சில சில இதுகளுக்கு அரசாங்கம் ஃபண்ட் பண்ணுமே, என்ன நாடகங்கள் கூத்து அப்படி ஃபண்ட் பண்ணுமில்ல, அதுனா அது அழிஞ்சு போடக்கூடாதுன்றதுக்காக அதை ஃபண்ட்.
ம்
அப்படி ஏதாவது செய்தால் மியூசிக்கு ஸ்டாண்டர்டான ஒரு ஸ்டாண்டர்ட் மியூசிக்கு அவார்டுன்னு சொல்லி ஏதாவது மேபி அதெல்லாம் செய்வாங்க.
ம்.
ஆனால் சனம் ஓ இல்லை சனம் சனம் எது கேட்குதோ அதுதான் நாங்கள் செய்யணும்ன்ற ஒரு சூழ்நிலை இருக்கேக்குள்ள.
செய்யறது தெரிஞ்சும் இருக்கணுமே, அதுல இருக்கு. ம்
இப்போ எனக்கு இப்போ நான் இப்போ பார்க்கல இப்போ ரேப்புண்டு
ம். இல்ல, அது செய்யறதுல பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப இப்ப ஒரு புறம் இளையராஜா போன்ற ஒரு ஜீனியஸ் மியூசிக் இண்டஸ்ட்ரியில இருக்கு, இன்னொரு புறம் இது இருக்கிறார்கள் எல்லாம் என்ன சொல்றது, அது ஒரு ஒரு music composer, music sound engineers சொல்றதா அல்லது இசை கோர்ப்பாளர்கள் என்றார்கள் சொல்றதா? இப்ப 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 அனிருத்த பாருங்க, பேட்டையில ஒரு பாட்டு வரும்.
இல்லை இல்லை அது இல்லை.
அது ஒரு ஒரு கனடால இருந்து ஒரு வட மாநில அங்க பக்கத்துல இருந்து ஒரு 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 அடிக்கிற குரூப் கொண்டு வந்து வச்சு ஒரு இசையை ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து இந்த பாட்டுல மிக்ஸ் தான் பண்ணியிருக்கார்.
ம்
அது ஒரு மிக்ஸ் தான் இல்லையா?
ம் ம் இல்லைடா
இப்ப இந்த மாதிரி தானே இன்றைக்கு பாட்டு உருவாக்குறாங்க. ஒவ்வொரு ஒரு சவுண்டுகளையும் மிக்ஸ் பண்றதானே பாட்டா இருக்கு.
இல்லை, அதுதான் நான் சொல்ல, இல்லை அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ என்ன காலம் வந்து வேறு மாதிரி மாறுது, ரைட்? அப்போ வந்து இப்போ இப்படி வந்து இங்கிலீஷில் இது ஒரு செட்டப் போட்டுவிடாங்க. நீங்கள் ஒரு ஆள்கிட்ட கேட்டுட்டு இப்போ நீங்கள் ஒரு பாட்டு அடிக்கிறீங்க, அந்த பாட்டில் ஒரு மியூசிக்கை உங்கள்கிட்ட கேட்காம அடிச்சேன்னு சொன்னால் அது வந்து பிளேஜரிசம், அந்த கோப்பி அடிச்சு அப்படி இப்படின்னு வேறு.
ம் காப்பி அடிச்சார். ம்
உங்கள்கிட்ட கேட்டு அடிச்சேன்னா ரீசாம்பிளிங்னு பேர் வைப்பாங்க.
ம்
ஆனால் அவர் அவர் மியூசிக் எல்லாம் போட்டு அவர் நம்ம ரீசாம்பிளிங் என்று உங்களோட பேர் வரும்.
ம்
அதாவது இந்த பேர் தான் நினைக்கிறேன், வேறு பேர் தெரியல. அப்படி ரெண்டு மூணு பாட்டுன்னு எனக்கு தெரியும். அது மாதிரி அவங்களும் வந்து இப்போ இன்னொன்றுக்கு ஜாமிங்னு சொல்லுவாங்க. எல்லாரும் சேர்ந்து இருப்பாங்க.
ம்
ஒரு ஆள் தான். இப்போ நான் மியூசிக் டைரக்டர், நீங்கள் எல்லாம் வந்து வேலை செய்கிறோம், வாசிக்கிறாங்க, வாசிச்சு கொண்டு போய் ஒன்று உருவாகும், எந்த ஊரில் மியூசிக் வரும்.
ம் ம்
அதுதான் இந்த நார்மலாக இப்படி ஒரு இஷ்யூ வந்து ஆரம்பத்தில் சொல்லுவாங்க. இப்போ ஏஆர் ரஹ்மான்ன்றது அவர் ஒரு லெஜண்ட். நான் இப்போ ஏஆர் ரஹ்மானையும் இளையராஜாவையும் லெஜெண்ட்ஸாக தான் பார்க்குறேன். மெட்டாக்களை விட்டுரும் இவேல் லெஜெண்ட் என்ன இது சொல்ல கூட ரஹ்மானை அடிக்கிறேன்னு சொல்லுவோம், அதுக்காக சொல்கிறேன். அந்த ஆள் ஒரு லெஜெண்ட், அது வேறு கணக்கு. ஆனால் அவர்ல ஜாமிங் ஸ்டைல் ஒன்று இருக்கு. இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ இளையராஜா பொறுத்தவரையில் அது இதுவும் சொல்லுவாங்க என்ன, இளையராஜா வந்து ஒருத்தர் கிரெடிட்டும் கொடுக்குறீங்க அப்படி ரஹ்மான் தான் முதல் முதலாக அதை கொண்டு வந்தது, ரஹ்மான் தான் முதல் முதலாக புது புது பாடல்களை அறிமுகப்படுத்தினார்.
கொடுக்குறேன் இல்லைன்னு
அதுக்கான சிக்ஸ் என்ன, பாடல்களை அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, என்ன பாடகர்களை அறிமுகப்படுத்துறதுக்கு என்னன்னு சொன்னால், அந்த காலத்தில் வந்து இன்றைக்கும் இளையராஜா லைவ் ரெக்கார்டிங் தான் செய்கிறார்.
பாடகர்களைய.
அந்த காலத்தில் லைவ் ரெக்கார்டிங் எல்லாரும் வந்திருப்பாங்க.
ம்
நாங்கள் அந்த மியூசிக் பேண்ட் வச்சிருந்தோம் ஸ்கூலில்,
ம்
மியூசிக் பேண்ட் எஸ்.
ம்
அப்போ பாட்டு அடிக்கணும்னு சொன்னால் சார் வந்து 1 2 3 நாங்கள் எல்லாம் முடியுது. ட்ரம்பட்டோட நான் ட்ரம்பட் அடிப்பேன், கீபோர்டில் எனக்கு எல்லாரும் வாசி.
வாசிக்கிறேன்.
ஒருத்தன் பிள்ளை விட்டான்னா நிப்பாட்டிடுவோம் சார், திருப்பி வாசிடலாம்.
திருப்பி வாசிக்கணும்.
என்னன்னா திருப்பி ஏன் நான் ஒருத்தன் பிள்ளை விட்டா நான் இவனை கொண்டு என்ன நான் மிஸ் ஒருத்தன் நாங்களுக்கு கடுப்பா. சேம் இதை வந்து ரஹ்மானோட சொல்லுவார். இதே அவர்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் வந்து நிறைய பாடல்களை உருவாக்கி. அவர் சொல்லுவார், அன்றைய காலம் முறை இப்போ வேறு, நாங்கள் வந்து ஸ்டூடியோவில் ரெக்கார்ட் பண்ணி போட்டு பூரா மிக்ஸ் பண்ணுறோம், அங்கே லைவாக நடக்கும்.
மிக்ஸ் பண்ண அதாவே தங்க தங்கட போர்ஷனாக படிச்சுட்டு போடுவிடும்.
ஓ வர விட நான் ரெக்கார்ட் பண்ணுவோம், அங்கே லைவாக நடக்கும். லைவாக நடக்கைகள் என்ன நடக்கிறேன்னு சொன்னால் ஓ லைவ் ரெக்கார்டிங் ஒரு ஆள் போல விட்டா இவன் ஒருத்தன் சாவுக்கிறாக்கிய கொண்டு வந்து நம்ம உயிரை வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்கன்னு ரஹ்மான் சொல்கிறார்.
லைவ் ரெக்கார்டிங். ம்
அதனால தான் ரஹ்மானுக்குரிய வாய்ப்பு, கன பாடல்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இந்த டெக்னாலஜி தான் அதை
இல்லை, இது சொல்லும்போது நான் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அதான் நீங்க ஒரு ஆள் பிள்ளை விட்டா திருப்பி முழுக்க செய்யணும். அப்ப இந்த ஒரு டான்சர் ஒரு ஆளை ஒரு இன்டர்வியூ பண்ணும்போது, அதாவது இந்த குரூப் டான்சராக இருக்கிற ஒரு ஆளை இன்டர்வியூ பண்ணும்போது அவர் சொல்லுவார் என்ன, இந்த தாங்கள் டான்சரா இருக்கு தங்களோட லட்சியம் என்னன்னு சொன்னாலாம், விஜய் இந்த இன்ட்ரடக்ஷன் சாங் விஜய் இந்த படத்துல விஜய்க்கு பக்கத்துல முன்னணி முன் ஃபர்ஸ்ட் ரோவில் ஆட வேணும்னு.
ம்
ஏன் அப்படின்னு சொன்னா, யாரை முன்னுக்கு அப்படி பக்கத்துல விடுவினமாட்டா, விஜய்க்கு பக்கத்துல நல்ல பெர்ஃபெக்ஷனா டான்சரா இருக்கிறவங்கள தான் முடியணும். ஏன்னா விஜய் மிஸ் பண்ண மாட்டார், அவர் ஆடிடுவார்.
ரைட் ம் ஆடிடுவார்.
பின்னுக்கு நிக்கிறவன் முன்னுக்கு நிக்கிறவன் பிள்ளை ஆடினான்னா திருப்பி எடுக்க வேண்டி வரும். அப்ப விஜய் போய் இவர் கேட்கணும், திருப்பி டான்ஸ் மாஸ்டர் போய் கேட்கணும், திருப்பி இன்னொரு ஷாட் எடுக்கணும்னா விஜய் கேட்பாரு சரிதான் என்ன பின்னுக்கு நிக்கிறவன் பிள்ளை ஆடிட்டான்னு சொல்லணும்.
ஆ ரைட் ரைட். அதான்
அப்ப அதனால நல்லா பெர்ஃபெக்ஷனா இருக்கும். அப்ப விஜய் இந்த இதுல முன்னுக்கு ஆடுறான்னு சொன்னா அவர் ஒரு பெர்ஃபெக்ஷனான டான்சர் அப்படின்னு சொல்லி அந்த டான்ஸ் உலகத்துக்குள்ள பார்வை இருக்கும்.
அப்போ அப்புறம் அவர் வளர்ந்து
அப்ப அவர் வளர்ந்தவங்க தான் அங்கால போகலாம். அப்ப அதான் தங்களோட ஈமையா இருக்கும்.
அந்த லைனுக்கு இதுவும் போயிருக்கு. அப்போ அவரை கொண்டு வரலான்றபடியா அந்த பண்ணலாம்.
அப்ப புதுசா ஆளை கொண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம் திடீர் திடீர்னு
இப்பயும் இளையராஜாவில் செய்யலாம்னு சொன்னால் அவர் லைப்ரரி தான் இப்போ செய்கிறார்.
லைவ் ரெக்கார்டிங் தான் செய்கிறார்.
அதால தான் ரஹ்மானாலேயோ மற்ற கன பாடகர்களும் இவர்கிட்ட ஒரு 4-5 அல்ல மேக்ஸிமம் ஒரு 10 பாடல்கள் சுற்றி சுற்றி இருக்கிறது காரணம்.
ம்
மற்ற இந்த கிரெடிட் கொடுக்காம இருக்கிறதுக்கான காரணம், இந்த சீதியிலேயோ அதில் கொடுக்காத காரணம் என்ன, இளையராஜா வந்து 100 விதமான மியூசிக்கே செய்கிறார்.
ம்
இப்போ அறிஞ்ச வரைக்கும் அப்படின்னா அவர் எழுதி எழுதி எல்லாத்தையும் கொடுப்பார்.
எழுதி கொடுப்பார்.
இப்போ சிலருக்கு ஓ அதெல்லாம் மற்ற ஷீட் எழுதி கொடுத்துருவார்.
எப்ப புல்லாங்குழல் வாசிக்கணும், எப்ப மிருதங்கம் வாசிக்கணும், எங்க எங்க எல்லாமே இருக்கு, ஷீட்டாவே இருக்கும். ம்
மற்றது இன்னொன்று இருக்குது, இப்போ பாடகர்கள் கூட இப்போ இளையராஜா அந்த எஸ்பிபிக்குன்னு ஒரு சைட் இருக்குது விடைகளா, நாங்கள் சிரிக்கிறோம், அதெல்லாம் நீங்கள் சிரிக்க முடியாது.
ம் சரி. ம்
இளையராஜாட்ட நீங்கள் இப்படி படிங்க. இப்போ இவர்கிட்டலாம் அந்த பழக்கம் இருந்தது. ஹரிஹரன்ட்ட வந்து ஒரு பின்னால் அப்படி ஒரு கமகாமன் போட்டு இழுத்து கொண்டு வருவார், எல்லாம் இழுப்பார்.
எழுத்து
ஒன்றும் இல்லை, என்னை தானாட்ட வருவாளோ அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
அவரே சொல்லு. அதே மாதிரி அன்னைக்கு கார்த்திக் இதோட சொல்லு, ஒளியிலே தெரிவது அவளாம் தான் நீங்க கதைக்க முடியாது.
கணக்கான கண்ட்ரோல் இளையராஜா.
அப்போ ஃபுல் கண்ட்ரோல் இளையராஜா. ஏஆர் ரஹ்மான்ட்ட அப்படி இல்லை. அவர் வந்து இப்போ அங்கே போனாக்களம் சொல்லுவாங்க, வந்தீங்கன்னா பாட்டு படிக்கணும், இப்படி படிங்க, வேறு மாதிரி இருக்கா ட்ரை பண்ணுங்க, இந்த மாதிரி இப்படிலாம் அவர் கணக்கு ஐடியா படிக்க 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 விட்டு கொண்டே இருப்பார்.
எனக்கு ஐடியா கொடுப்பேன்.
எல்லாம் இவங்க. ஆனால் நீங்கள் நான் உங்கள்கிட்ட ஒரு கொஞ்சம் உயர்த்தலாம் ஐயா பதிக்கலாமான்னு நீங்கள் இதெல்லாம் செய்வீங்க தானே. அது இருந்து அவர் ஒன்றை சரியானதை பிக் பண்ணி இதை செட் ஆனது என்று வாய்ஸுக்கு எடுக்கிறார்.
மிக்ஸ் பண்ணி
அதே நேரத்தில் சுந்தரன் நினைக்கிறேன் தவில் அடிக்கிறவர், அவர் வந்து இந்த பாட்டுக்கு போகிறார். இந்த படம் காதலன் படத்துக்கு போகிற டைமில் அதில் தான் இந்த காதலன் படத்தில் இது ஒட்டகத்தை கட்டிக்கோ, ஒட்டகத்தை காட்டிக்கோ நான் நினைக்கிற மாதிரிக்கு இந்த ஒட்டகத்தை காட்டிக்கோ ஏன் காதலிக்கும் மற்ற ஒட்டகத்தை காட்டிக்கோ ஜென்டில்மேன், அதுக்கு அவர் போய்க்கல அந்த இது அந்த இந்த இதை வாசிங்களை ஏதோ ஒன்று சொல்லியிருக்காரு, ஏதோ ஒரு அதுக்கு பேர் ஒன்றுமா அப்போ டக்கு டக்கு டென் அதை அடிச்சிருக்காரு கூட.
ம் காதலின் நேரம் ஜென்டில்மேன்.
சரின்னு அவர் போயிட்டார். திருப்பி காதலிக்கும் கையிலும் போய்க்கல அந்த பாட்டு காதலிக்கும் கையில் கட்டு நீட்டினா சின்னதாக அது போகுது. இவர் பிரீஃப் எடுத்துக்கொண்டு இருக்காரு. ஆனால் வாசிங்க என்ன இருக்காரு அவர். இவர் என்ன செய்யறாரு, டக்கு டின் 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 டக்கு டக்கு என்ன அடிச்சாரா அவர் ரெண்டு பேரும் அடிச்சாரா. ஆ சரி நான் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு ரெண்டு பேமெண்ட் கொடுத்தாங்களாம், வந்துட்டார்.
ம்
அப்போ ரஹ்மான் எழுதி கொடுக்கல இப்படி அடிங்க அவருக்கு.
அடிங்க.
அப்போ இது ஒரு உதாரணம். அது அதே இன்னொரு உதாரணம் வந்து ஸ்ரீனிவாஸ், பாடகர் ஸ்ரீனிவாஸ் வந்து கீத் பீட்டர்ஸ் நினைக்கிறேன், பேஸ் கிட்டார் வாசிக்கிறவர் ஏஆர் ரஹ்மானுக்கு. அவரை பற்றி கதைக்கக்குள்ள சின்ன சின்ன ஆசையில் வந்து அந்த ஸ்டார்ட்ல ஒரு பேஸ் வரும். நார்மலாக பாட்டுக்கு பேஸ் எல்லாம் பேஸ் ஒரு இங்கிட்டு போய்கொண்டே இருக்கும்.
ஓ
அது பின்னால் எல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் ஸ்டார்டிங்குக்கு ஏதோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது ஸ்ரீனிவாஸ் சொல்கிறாருன்னா நாங்கள் வந்து இப்படி ட்ரை பண்ணிக்கிட்டோம், கொஞ்சம் சரியாக ஒர்க்கில் அந்த டைமில் கீத்ஸ் வந்தார், எடுத்து கிங் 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 அதை அந்த இதை ப்ளே பண்ண அந்த அந்த ஸ்டார்ட் கிங் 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 டக்கு டக்கு அப்படி வந்தால் சின்ன சின்ன அப்படி தொடங்கும் அந்த ஸ்டார்ட்.
ம் ம்
அந்த பேஸை அவர் தான் போட்டாங்க. ஸோ அந்த ஸ்பேஸ் வந்து அவருக்கு ரஹ்மான் கொடுக்குறார். அதை கீத்துன்றவர் அந்த அந்த தவில்காரனோ அல்லது பேஸ் கிட்டாரோ யூஸ் பண்ணுறாங்க, தங்களோட க்ரியேட்டிவிட்டி அந்த பிச்சை போடுறதா அதை ரெஸ்பெக்ட் பண்ணி ரஹ்மான் அதை கொடுக்குறார். அதை ரஹ்மான் நல்ல குணம் அவர் கொடுக்குறார். அப்படித்தான் அந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கு. அதனால தான் கிரெடிட்ஸ் வந்து இவர் கொடுக்குறீங்களா அவர் கொடுக்கலன்ற. ஆனால் இன்னொரு இஷ்யூ, அது ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லை. அது இளையராஜாக்கும் பிரச்சனை இல்லை, ரஹ்மானுக்கும் பிரச்சனை இல்லை. நடுவில் ஒருத்தன் இருப்பான் வழியில, அவனுக்கு தான் பிரச்சனை.
அவனுதான். ஏன்னா இது அதான் சொல்றேன், இப்ப நீங்க நான் இசை என்ற ரீதியில இசையெல்லாம் மியூசிக் என்ன மாதிரி உருவாது, மியூசிக் என்ற வளர்ச்சி எப்படி இருக்கு என்ற விவாதங்கள் இல்லாம இது வெறுமனவே திருப்பி திருப்பி இந்த ரகுமான் இளையராஜா சண்டை, வைரமுத்து இளையராஜா சண்டை என்றுதான் சுத்தி சுத்தி ஓடிட்டு இருக்கு. அதுல இளையராஜா பிடிச்சி கடிச்சு வைக்கிற
ஒரு குரூப் அரசியலுக்காக
ஒரு குரூப் இருக்கு, அரசியலுக்காண்டி கடிச்சு வைக்கிற குரூப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் இவர் எங்களுடைய ஆள் தான் என்று சொல்லி கூப்பிடுற அது ஒரு குரூப் இருக்குது.
அது ரகுமானுக்கு அந்த பிரச்சனை. அவர் தமிழர் இல்ல, மற்ற வீரக்காரர் அப்படி இப்படின்னு நிறைய.
அதாவது மற்ற அந்த பக்கம் இன்னொரு குரூப் இருக்கு. இவர் அதாவது அவர் இஸ்லாமுக்கு, அதுவும் முக்கியமாக இந்து மதம் என்று சொல்லப்படுற மதத்திலிருந்து மாறி வந்தவர்ன்றபடியா இவர் நம்மால் ஐயா அப்படின்னு சொல்ற அது ஒரு குரூப் இருக்கு. இப்படி பல்வேறுபட்ட குரூப்புகள் வந்து இதுக்குள்ள அடிபட்டு இருக்கு. இந்த அந்த குரூப்புக்குள்ள இப்ப கிட்டடியில இன்னொரு நடந்துச்சுன்னா இளையராஜா வந்து தமிழ் சமூகத்தால பெரும்பான்மை சமூகத்தால மதிக்கப்படுறீங்களா, அவர் ஒரு தலித், அடப்பாவியில் அவ்வளவு பேருக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறதே இளையராஜா காண்டி தானே என்ற பேரையும் இருக்கு. அப்ப இளையராஜா மேல ஒரு ஒரு இப்ப நான் இளையராஜா என்று பாக்குறேன். உண்மையை சொல்லப்போனா நானும் ஆரம்பத்துல இளையராஜா எங்களுக்கு பாஜக ஆதரவுன்னு சொல்லி இளையராஜாவுக்கு கண்ணில் காட்ட. ஆனா இசை என்ற ரீதியில நான் உண்மையா சொல்லப்போனா தமிழ் சினிமாவில பேக்ரவுண்ட் மியூசிக், பாப்புலரான பேக்ரவுண்ட் மியூசிக் என்னன்னு கேட்டா எல்லாம் இளையராஜா தான் சொல்லிக்கணும்.
இல்ல, பேக்ரவுண்ட் மியூசிக்கு இன்றைக்கு வரைக்கும் ஏஆர் இளையராஜா சொல்றார்.
அது முக்கியமா சொல்லிக்கணும். அந்த கரகாட்டக்காரன்ல அந்த அந்த வண்டியில தள்ளிக்கொண்டு வர வீடுலயும் அப்படிதான். வீடுலயும் அந்த வீடு படத்துலயும் அந்த வீடு கட்டுறதுக்கு அவர் பாவகர் போய் வர அந்த சீனுக்கு ஒரு மியூசிக் போட்டிருக்கும் இளையராஜா. அவரு டொப்பான மியூசிக் அந்த போய் நடந்து போய் அந்த வீட்டை போய் பார்க்கறதும் பாடுறதும். அது அதை விட எல்லாத்தையும் விட ஆக மோசம் என்ன தமிழ் சினிமாவில இந்த நகைச்சுவை காட்சிகளுக்கு போடுற பேக்ரவுண்ட் மியூசிக் ஸ்டாண்டர்டான வச்சிருவா, பட்டனை தட்டி விட்டு போற மாதிரி தான், சீரியல் மாதிரி.
அந்த சீரியல் மாதிரி.
ஆனா அந்த கரகாட்டக்காரன் படத்துல அந்த இந்த காமெடி இருக்குல்ல, அந்த காரை தள்ளி கொண்டு வர காமெடி, கவுண்டமணி திருப்பி அந்த அந்த காமெடிக்கு ஒரு இளையராஜா ஒரு மியூசிக் ஒன்று போட்டிருக்கும்.
இல்ல,
ஆனா கரகாட்டக்காரன் படத்தின் பாட்டுகள்லாம் ஃபேமஸா இருக்கும் இல்லையா?
நான் பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து சப்கான்ஷியஸாக உங்களோட தலைக்குள்ள வருமே தவிர தனியே வராது.
தலை வராது.
இளையராஜா என்ற ஒரு மனுஷன் ஒப்பற்ற கலைஞன். ஆட்கள் கடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் காரணம் வைரமுத்துவை விடுங்க, அதை அவரை விடுங்க, அவர் அவர் தோழரினோடு அவர் பேச சொல்லி கொண்டிருக்கிறார்.
அதான்
அவர் இதில் அதாவது வந்து இளையராஜான்றவர் ஒரு ஒப்பற்ற கலைஞன், ரைட்? அதில் ஒரு விஷயம் இல்லை. இஷ்யூ எங்கே வருதுன்னு சொன்னால், ஒருத்தன் அரசியலுக்காக அவர் அடிக்கிறான், ஒருத்தன் வந்து கூடுதல் அரசியல் அல்லது ரகுமானுக்கு ஒரு விசிறியாக இருந்தவன் மாறி மாறி அடிச்சு கொண்டு இருக்கிறாங்களே தவிர, என்ன பொறுத்தவரை எல்லா கலைஞர்களையும் எல்லாரையும் வந்து மதிக்கணும்.
ம்
அவங்க அந்தந்த காலத்தை, இளையராஜா அந்த காலத்தை செஞ்சது பெரிய ஒரு விஷயம், அதுக்கு பிறகு ரஹ்மான் செய்தது பெரிய விஷயம்.
ம்
இன்றைக்கு இனி என்ன மாதிரி செய்வாங்கன்றது எதிர்காலம் தான் சொல்லும். ஏன்னா நாளைக்கு எல்லாருமே சாம்பிள் மியூசிக் போட்டாங்கன்னா இவங்கெல்லாம் ஏன் இருந்தாங்கன்னு திருப்பி கேட்டாலும் கேட்பாங்க, எங்களுக்கு தெரியாது.
ம் இல்லை, இதை காய்ச்சோன் இருக்கே தான் ஒரு ஆள் சொன்னார், இளையராஜா வந்த காலத்துல இந்த பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி தமிழ் திரையுலகத்துல பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி எல்லாம் ஆண்டு கொண்டிருந்து இளையராஜா வந்தா பிறகுதான் சாதாரண மக்களும் படம் எடுக்க வைக்கிட்டாங்கன்னா 6 பாட்டு கொடுத்துட்டாங்கன்னா நீங்க படம் தயாரிச்சிடலாம்.
இல்லை, நிறைய பேர் படத்தை இல்லை, நிறைய பேருக்கு இளையராஜா ஃப்ரீயாக தான் மியூசிக் செஞ்சு கொடுத்தாங்க, நிறைய கதைகள் இருக்குது.
சுந்தர்ராஜன். ம்
பட் எல்லாரும் நாங்கள் இப்போ என்னென்னா, இன்னொன்று அன்றைய காலத்தில் இளையராஜாவை பற்றி தெரிஞ்சவர்கள் எல்லாம் இப்போ வயசு போனாங்க, அவளை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்தால் தான் இளையராஜா என்ன செய்து இது தெரியும்.
சரி,
இப்போ நாங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு தானே கதைச்சிட்டு இருக்கிறோம், அதனால ஆட்கள் கதைப்பாங்க. நாங்கள் கலைஞர்களை மதிக்க வேண்டும் என்ற லைனில் விட்டுட்டு இப்போ அதுக்கு மேலே விமர்சனங்கள் வைக்கலாம், இது வேணும் என்று என்ன சொல்கிறது நோட்டு.
போய் நொட்டுறது. நன்றி, வணக்கம் சஜித்.
நன்றி, வணக்கம்.